செல்ல குழந்தையே, உனக்கு உன் அப்பன் இன்று கொண்டு வந்திருக்கின்ற இந்த எச்சரிக்கை செய்தி காலம் முழுவதும் உன்னுடைய மனதிற்குள் நிற்க வேண்டும். ஏனென்றால் அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை ஆட்டி படைக்கின்ற ஒரு பிரச்சனையை பற்றி தான் இந்த அப்பன் இன்று உன் முன்னால் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எது நடக்கக்கூடாது என்று நான் நினைத்தேனோ அது நடந்துவிட்டது. எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் இவர்கள் நடத்திவிடக்கூடாது என்று இந்த அப்பன் சிந்தித்தேனோ அந்த விஷயத்தை இவர்கள் நடத்திவிட வருகின்றார்கள். மீண்டும் உன்னை தேடி இவர் வரப்போகின்றார். இந்த சூழ்நிலையில் இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு என்று இப்பொழுது வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட உன்னை சுற்றி நடந்த அத்தனை விஷயங்களிலும் என்னவென்று உணர்ந்து அதற்கான சரியான வழிமுறைகளை நீ கண்டுபிடிக்க வேண்டும். நேரம் உனக்கு இப்பொழுது வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பது உனக்கு எந்த அளவிற்கு புரிதலில் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் தெளிவானதாக இருக்க வேண்டும். இதை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை பொறுத்து மட்டும்தான் வாழ்க்கையில் எப்பொழுதுமே எந்த ஒரு முடிவுகளையும் நாம் எடுக்க வேண்டும். தேவையில்லாத கஷ்டங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் ஒருவருக்குள் அதிகமாக இருக்கும் பொழுது வாழ்க்கையின் முழுமையிலும் அவர்களால் எந்த ஒரு முடிவையும் சரியாக எடுத்துவிட முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனதளவில் இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அதையெல்லாம் நினைத்து உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நினைத்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர எந்த ஒரு சிக்கல்களுக்கும் தானாகவே சென்று சிக்கிக்கொள்ளக்கூடாது. ஆனால் சில நாட்களுக்கு முன்பாக உன்னுடைய வாழ்க்கையில் பெயரதிர்ச்சியை உனக்கு கொடுத்த ஒருவர், நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு துன்பங்களை கொடுத்த ஒருவர் இப்பொழுது மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்திருக்கிறார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவருடைய நடவடிக்கை இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நீ யோசிக்க முடியாத அளவிற்கு பல துன்பத்தை உனக்கு கொடுத்தது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று நீ யோசித்து முடித்து முன்பே உன்னை ஒரு கை பார்க்கத்தான் போகின்றார்.
இப்பொழுது மீண்டும் உன்னை தேடி வருவதற்கு என்ன காரணம் இருக்க முடியும்? இவர்களுடைய வருகை மட்டும்தான் உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது என்று நான் யோசித்து இருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது கூட இவர்களின் வருகை உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக உடனே அதனை என்னவென்று உணர்ந்திட வேண்டும் அல்லவா? என் பிள்ளைக்கு ஒவ்வொரு நாளும் இந்த அப்பன் கொண்டு வந்திருக்கின்ற செய்தி, உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள், உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்க வல்ல எதையெல்லாம் சரியாக யோசிக்கின்றாயோ அதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே முன்னேறி வர வேண்டும். நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் முன்னே வர வேண்டும். எந்த இடத்திலும் துவண்டு விழாமல், எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வருத்தப்படாமல் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை செவிகொடுத்து கேட்டு இவர்களோடு சேர்வதை முதலில் நீ நிறுத்திவிடு. ஏற்கனவே ஒரு முறை இவர்களால் வந்தது எல்லாம் போதும். மீண்டும் ஒரு முறை கூட இவர்கள் உன்னுடைய தெளிவாக இருக்கின்றேன், உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றேன், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயத்தை தருவதற்கு முயற்சி செய்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்பார்த்து விட முடியாத அளவிற்கு பல சோதனைகள் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது இதையெல்லாம் நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள முன்னே வரவாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களிலும், உன்னோடு இந்த அப்பன் நான் பயணிக்கின்ற தருணங்களிலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த சில மனிதர்களை நான் என்னவென்று கண்டு கொண்டேன். இவர்களுடைய நடவடிக்கை என்னாலும் உன்னை காயப்படுத்துவதாக இப்பொழுது இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுப்பதாக எப்படியாவது உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடித்துவிடும். இவர்கள் பலவிதமான சோதனைகளை அந்த கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கத்தான் உதவி இப்பொழுது முன் வந்திருக்கிறார்கள். நீ என் குழந்தையே, அவர்கள் எல்லாம் சென்று கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் எந்த நன்மைகளையும் நடந்துவிடாது, இந்த நிலையும் நாம் நல்ல மாற்றங்களை அடைந்துவிட மாட்டோம் என்று அப்படியே பலவிதமான துன்பங்களுக்கு பிரச்சனைகளுக்கும் ஆளாக்கி ஒருவரின் பின்னால் சென்றதை நிறுத்தி நீ தனியாக உனக்கே ஒரு தனித்துவத்தை உருவாக்கி வாழத் தொடங்கினாய். அப்பொழுது உன்னை விட்டுவிடாமல் வேண்டும் என்றே இவர்கள் உனக்கு பல சோதனைகளை கொடுக்க தொடங்கினார்கள். உனக்கு இவர்களை பற்றி அறிந்து கொள்ள விருப்பம் இல்லை.
இவர்களோடு தொடர விருப்பம் இல்லை என்பதற்காக நீ அதையெல்லாம் கடந்து உன்னுடைய வேலைகளெல்லாம் என்னவோ அதை செய்ய தொடங்கி வைத்தார். ஆனாலும் இவர்களின் நினைப்பு, இவர்களின் சிந்தனைகள் என்றும் இவையெல்லாம் ஒரு பொழுதும் உன்னை வாழவிடக்கூடாது என்பதாகத்தான் இருக்கின்றது. அந்த நேரத்தில்தான் உனக்கு உன் அப்பன் பல விஷயங்களை கண் முன்னால் கொண்டு வந்து காண்பித்து கொடுத்து அவர்களின் உண்மையான அந்த முகத்தை நீ அப்பொழுது கூட சரியாக காணவில்லை. இவர்களின் சிந்தனையையும் இவர்களின் எண்ணங்களையும் நீ என்னவென்று அந்த நொடி கூட நீ உணரவில்லை. ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் புதிதாக இருக்கலாம். நல்லவர்கள் போல நாடகமாடி துணிந்து விட்டாலும் அவர்களை உடனடியாக நீ நம்பி விடுகின்றாய். நீ ஏற்றுக்கொள்ளவும் தெரியும். இவர்கள் தொடர்ச்சியாக உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்பதில் மட்டும்தான் தன்னுடைய கவனத்தை நிலையாக வைத்திருக்கின்றார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இவர்களுடைய கவனம் இவர்களிடத்தில் கவனமாக இருக்கின்றது. அதற்கு எந்த எல்லைக்கும் செல்லலாம் என்பது போன்ற ஒரு முடிவு அவர்களுக்கு சிந்தனைகளை கண்டு பல கஷ்டத்தை கொடுக்கவும் மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு பல துன்பத்தை கொடுக்கவும் நினைத்ததோடு மட்டுமல்லாமல் அதற்காக திட்டத்தையும் அவர்கள் ஏற்ற தொடங்கிவிட்டார்கள் என்பதை இத்தனை நாளும் உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் நட்புகளும் உன்னை சுற்றி இருந்தவரும் அதுபோலத்தான் உண்மையான அன்பை உன்னை சுற்றி இருந்தும் அதை பெறாமல் விட்டு விட்டிருக்கின்றாய் என்பதுதான் உண்மை. இனிமேலாவது உண்மை என்னவென்று அறிந்து அதற்கேற்றது போல உன் தலையில் நீயே மண்ணை அள்ளி கொட்டிக்கொள்ளாமல் அதற்கான அள்ளிக்கொண்டு கொட்டுவதற்கு சமம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நல்ல நட்பை தேர்ந்தெடுக்காதது மண்ணை அள்ளி கொட்டி கொள்வதற்கு சமம் என்பதனை புரிந்து கொள். அடுத்தவர்களின் கண்ணீருக்கு மதிப்பு தெரிந்தவர்கள் ஒருவருக்கு கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது அவர்கள் வேதனைப்படுவார்கள் என்று சிந்திக்க தெரியாத இவர்கள் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த வகையிலும் உதவப் போவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்பன் இதிலிருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் சொன்னது போல இந்த மனிதர்களுடைய பழக்கம் வேண்டாம். இவர்கள் உனக்கு செய்தது சாதாரணமான துரோகம் அல்ல. இவர்கள் உனக்கு செய்தது சாதாரணமான பாவம் அல்ல.
என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ இழந்திருக்கின்றாய், அதிலிருந்து இதுவும் ஒன்று என்று சொல்லி நீ அதனை கடந்து வரும் முயற்சி செய்தாயானால் அவருடைய எண்ணம் நீ சாதாரணமாக இதையெல்லாம் கடந்து செல்லக்கூடாது. பலவிதமான சோதனைகளையும் துன்பங்களையும் தாங்கி வாழ்க்கையை வேண்டாம் என்கின்ற மனநிலைக்கு நிச்சயமாக வர வேண்டும் என்றுதான் அவர்கள் யோசிக்கின்றார்கள். இது போன்ற எண்ணங்களை கொண்ட இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் உருவாக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களை எக்காரணம் கொண்டும் நாம் விட்டுவிடக்கூடாது. மேலும் இவர்களுக்கு வாழ்க்கையில் அனுமதியும் வழங்கக்கூடாது. துன்பத்தை கொடுக்க ஒரு கூட்டம் எப்பொழுதும் இருக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் தெளிவில் கண்டு இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு நீயும் யாரோடு பழக வேண்டும் யாரோடு என்பதை சற்று கவனமாக இரு. ஏனென்றால் அது அவர்களுக்கு நிச்சயமாக மிக பெரிய தண்டனையை பெற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த விஷயம் நான் இதிலிருந்து உனக்கு சொல்லிய இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கலாம். இல்லை மீண்டும் இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணத்தை உனக்கு கொடுக்கலாம். மீண்டும் இது போன்ற தவறை செய்யாமல், மீண்டும் இது போன்ற கஷ்டங்களுக்குள் ஈடுபடாமல் நீ உன் வாழ்க்கையை தனித்துவமாக வாழ பழகு. இன்னொருவரை சார்ந்துதான் வாழ முடியும் என்றால் அப்படி ஒரு வாழ்க்கை இங்கு உனக்கு தேவை இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய இந்த பலவிதமான வாழ்க்கை அவர்கள் சாதகமாக அவர்கள் பயன்படுத்தி கொள்ள நினைக்கின்றார்கள். இந்த பலவிதமான வாழ்க்கை அவர்கள் மேலும் மேலும் பலவிதமான தவறுகளை செய்ய வைக்கிறது என்பதனை புரிந்து கொள். இனிமேல் இவர்கள் உன் வாழ்க்கைக்கு சேர்க்காமல் உனக்கு கெடுதல் நினைக்கின்றவர்களுடைய நாற்றமே உனக்கு ஆகாது என்று சொல்லி விலகி இருக்க பழகு. என் தங்கமே, இவர்களிடத்தில் நீ எப்பொழுதும் எதற்கும் பாதுகாப்பாக இருப்பது உனக்கு நல்லதாக இருக்கும். என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.